வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் யார் யாருடன் இணைவார்கள் என்பது பற்றி ஏற்கனவே மூன்று வீடியோக்கள் போட்டிருக்கேன். திமுக சார்பில் ஒன்று, தேமுதிக நிலை ஒன்று, பாட்டாளி மக்கள் கட்சி அவர்கள் நிலைப்பாடு மூன்று போட்டிருக்கேன். இப்பொழுது தலைவர் முன்னாள் முதல்வர் மூன்று முறையும் இரண்டு முறை முதல்வர் பதவியேற்ற O P S அவர்களை பற்றி இன்று வந்து அவரை பற்றிய செய்தியெல்லாம் வந்திருக்கு. O P S நிலை என்னவாக இருக்கும்? அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் அவருடைய நிலைப்பாடு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எப்போவுமே வந்துட்டு அதிமுக கட்சியில் வந்துட்டு அதிமுகனா தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை துவங்க முடியதில்லை. ஏன் துவங்கினார்? திமுகவை ஊழல் கட்சியை ஒழிக்க வேண்டும், அவர்கள் ஊழல் ஊழல் செஞ்சாங்கன்னு குற்றம் சாட்டி அவர்கள் ஒழிக்க வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்டது தான் அதிமுக. அந்த நிலைப்பாடை கரெக்டாக வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கடைசி வரை தன்னுடைய நண்பராக இருந்து அவர் நேருக்கு நேர் சந்திக்கவே இல்லை. சட்டசபையில் தான் நேருக்கு நேர் சந்திச்சிருக்காரு தவிர வேறு பிற வழிகள்லையே எப்போவுமே சந்திச்சதில்லை. அந்த லெவலுக்கு அவர் வந்து அரசியல் ரீதியாக கரெக்டாக இருந்தார். கலைஞருடைய குற்றச்சாட்டுகளை நிரூபித்து காட்டினார். அதே மாதிரி அவரை எதிர்த்து அவரை எதிர்த்து போட்டியிட்டு நூற்றி பதினெட்டு தொகுதி ஜெயிச்சு ஆட்சி அமைச்சார். அப்படி அப்படி ஆரம்பிக்கப்பட்ட அதுக்காக திமுகவை வந்து அறவே அகற்ற வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் அதிமுக. அதற்கடுத்து அவர் வயது முதிர்வின் காரணமாக உடல்நிலை குறைவாக தலைவர் அவர்கள் மறைந்த பின் ஜெயலலிதா அம்மா அவர்கள் அந்த பொறுப்பை எடுத்து நடத்தினாங்க. அம்மா ஜெயலலிதா அவர்கள் நடத்தியது அவருடைய புரட்சித் தலைவர் என்ன பண்ணாரோ அதை கரெக்டாக பண்ணாங்க. அவங்களும் கலைஞருக்கு நேர் எதிராக ஆரம்பத்துலேருந்தே கலைஞர் கருணாநிதியை பற்றி ஏதாவது ஒன்று அவர்கள் மீது குற்றம் சுமத்திக்கிட்டே வந்தாங்க.
சட்டசபையிலையும் எதிர்த்து பேசுனாங்க. சட்டசபையில் எதிர்த்து பேசி துரைமுருகன் வந்து புடவையை பிடிச்சி இழுத்துட்டாரு, கையை பிடிச்சி இழுத்துட்டாருலாம் சண்டை வந்து எவ்வளோ கலாட்டா பண்ணி அவங்கள எவ்வளோ இது பண்ணாங்க. அவ்வளோ துணிச்சலாக நின்று பெண்மணி போராடி திரும்ப வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. சேவல் சின்னமாக வச்சப்பவும் சேவல் சின்னம் இரட்டைப்புறா, அதை ம மறைவுக்கு பிறகு இரட்டைப்புறா அம்மா ஜானகி அம்மா அவர்கள் இருந்தார்கள். ஜெயலலிதா அவர்கள் தனியாக இருந்தாங்க. இந்த மாதிரி தான் இந்த பி ஓபிஎஸ் அப்படி இருக்கும்போது கருத்து வேறுபாடில் ரெண்டு பேரும் தனியாக நிற்கிறாங்க. அப்படி தனியாக நிற்கும்போது ஜானகி அம்மானி நிற்கிது, இரட்டைப்புறா சின்னத்தில் நிற்கிறாங்க. சேவல் சின்னத்தில் ஜெயலலிதா அம்மா நிற்கிறாங்க, ரெட்டை இலை கிடையாது. அப்படி இருந்தும் சேவல் சின்னம் அதிக ஓட்டு வாங்கிச்சு, மெஜாரிட்டியாக வந்துச்சு, அதிமுக ஆதரவு இருந்துச்சு. ரெண்டாவது வந்து ஜெயலலிதா அவர்கள் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்து எண்பது எண்பத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன், அதிலிருந்தே தொடர்ந்து அவர் கூட இருந்து கொள்கை பரப்பு செயலாளராக இருந்ததுனால மக்கள் எல்லாம் ஏற்றுக்கிட்டு சேவல் சின்னத்துக்கு வாக்களித்து அதற்கு முதலுரிமை கொடுத்தார்கள். காரணம் என்ன? கலைஞரை எதிர்த்து பேசணும், கலைஞரை எதிர்த்து பேசி நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொல்லி ஜெயிச்சதுனால தான் அந்த ஓட்டு கிடச்சிது. அதை பார்த்த அம்மா ஜானகி அம்மா அவர்கள் இது வந்து இந்த கட்சியை வந்து வழிநடத்தக்கூடிய தகுதி ஜெயலலிதா அம்மாவிடம் இருக்குது, நம்ம தலைவருடைய நன்மதிப்பை பெற்று நல்ல முறையில் ஆட்சி செய்ய அவர்களால் முடியும் அப்படிங்கிறக்காக விட்டு கொடுத்துட்டாங்க. விட்டு கொடுத்துட்டு இல்லை ரெண்டு பேரும் எல்லாம் ஒரே அணியாக இருங்க, நம்ம தான் நின்று தோற்றுட்டோம்ல, இனிமேல் தனித்தனியாக நிற்க வேணாம், ஜெயலலிதா பக்கமே ஒரே அணியாக இருங்கன்னு ஒற்றுமையை ஒற்றுமையாக அதை அவங்க இந்த நிலைப்பாடை மாற்றிக்கிட்டு நம்ம கட்சி வளரணுங்கிறக்காக விட்டு கொடுத்தாங்க. அது வந்து அது வந்து இந்த கட்சியினுடைய வளர்ச்சியை மேலும் ஊக்கப்படுத்தி மீண்டும் இரட்டை இலை சின்னம் கிடைத்தது. மறுபடியும் அதிமுக ஆட்சிக்கு வந்து திரும்பவும் கலைஞரை எதிர்த்து பேசினாங்க. எதிர்த்து பேசி மிக சிறப்பாக ஆட்சியாள முடிந்தது. ஊழல் வழக்கு, அதுக்கப்புறம் பிரச்சனைகள், அதுக்கு நான் வர வரல. இப்போதைக்கு வந்துட்டு அதே மாதிரி இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயலலிதா இருந்த அந்த வேகத்துக்கு ஈடு கொடுத்து ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவரை பற்றி கேள்விகள் கேட்குறாரு. இந்த இந்த ரெண்டரை மூணு மூணு நாலு வருஷத்துக்குள்ளேயும் எதிர்க்கட்சி த தலைவராக சிறப்பாக செயல்பட்டு வர்றாரு. அதே மாதிரி ஸ்டாலின் கொண்டு வர திட்டங்கள் சரியில்லைன்னா சரியில்லைங்கிறாரு. இன்னைக்கு கூட பிரச்சாரத்தை பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி கச்சத்தீவை மீட்க போகிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தான்னு சொல்கிறாரு. ஸ்டாலின் ஆட்சியில் இன்னும் குறைபாடு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுதான் வந்து ஒரு நல்ல தலைவருக்கு அழகு. ஓபிஎஸ் அவர்கள் இந்த நாலு வருஷமாக எதுவுமே பண்ணலை, மக்களை பற்றி சிந்திக்கவே இல்லை, மக்களுடைய வளர்ச்சியை பற்றி இந்த நலத்திட்டங்களை பற்றி பேசலை. ஸ்டாலினை ஒரு முறையாவது அவர் ஏதாவது சொல்லி பார்த்துருக்கீங்களா? அப்போ அவர் வந்து அதிமுக இருக்க லாய்க்கு இல்லை. அதிமுக கட்சியை விட்டு அவர் விலகி திமுகவில் சேருவது தான் அவருடைய எண்ணம். ஆகையால் தான் ஒதுங்கி இருந்தார். இந்த நான்கு வருடம் வேறு வழி இல்லை. முதல்ல வந்துட்டு ஜெயிக்கிறதுக்கு முன்னால் அவர் இருந்த நிலைப்பாடு வேறு, இப்போ அவருடைய இது. அதனால் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ் இன்று விலகி என்ன இருக்காங்க, சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறாராம். பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர் கூடயே இருக்கார். பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களே அவர் பெரிய தலைவர் தான், அவர் கூட இருக்கார். ஆலோசனைகள் நல்ல ஆலோசனை சொல்லணும்ல. இன்றைக்கி நிர்மல் போன நீட்டி இந்த அவருக்கு நேர நீங்கள் திமுக ஆட்சியை வீழ்த்த போகிறீங்கன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? திமுக ஆட்சியை வீழ்த்தியே தீருவேன், ஸ்டாலினை பதவி விட்டு இறக்குவேன்ல பேசணும். அதை விட்டுட்டு வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு நாங்கள் வாழ்த்துவோம், நாங்கள் வீழ்த்துவதை பற்றி பேச மாட்டோம்னா இது வந்து அழகு இல்லையே. தலைவர் என்ன சொன்னார்? புரட்சி தலைவருடைய வார்த்தையிலேருந்து நீங்கள் மீறிட்டீங்களே. அப்படி இருக்கும்போது நீங்களுக்கு உங்களுக்கு வந்துட்டு ஓபிஎஸ் அவர்களும் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களும் இந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுங்கள். மேற்கொண்டு விட்டு திமுகவில் இணைவது உறுதியாக தெரிகிறது. ஏனென்றால் இன்று ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். ஸ்டாலின் அவரை சந்தித்து பேசியிருக்காரு. அதே மாதிரி தவெகவுடன் கூட்டணி வைக்கிறதுக்கு மறைமுக பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இது இப்படிலாம் ப மறைமுக பேச்சுவார்த்தை நடந்தாலும் தவெகவுடன் கூட்டணி சேர்ந்து இவங்க சீட்டு வாங்க முடியுமா? இப்போ எடப்பாடி வந்து பாஜகவோட கூட்டணி சேர்ந்து, அதாவது அதிமுகவோட நிலைப்பாடை உறுதிங்கிறது மாதிரி கூட்டணி சேர்ந்து அவருக்கு தகுந்த மாதிரி எப்படி நூற்றம்பது சீட்டாவது எடுத்துக்கணும்னு தான் நினைப்பார் இவர். இன்னும் முடிவு பண்ணல, நான் சொல்கிறேன் ஒரு கேள்விக்கு. அவருடைய கைக்கு வந்து ஒரு நூற்றம்பதாவது ஒரு நூற்றி நாற்பதாவது இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பார். அத்தனை தொகுதியில் நின்று தனி மெஜாரிட்டியை ஜெயிக்கணுங்கிற அளவுக்கு தான் வந்து அவர் பேசியிருப்பார். அப்படி வந்து தன்னுடைய அதிமுக கட்சியை நிலை நிறுத்த வேண்டும், புரட்சி தலைவர் அம்மா வழியில் வந்து சிறந்தபடி செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். இவர் என்ன பண்ணுறாரு? இதுவரைக்கும் ஸ்டாலினை பற்றி எதுவும் பேசலை, மக்கள் நலத்திட்டங்களை பற்றி பேசலை.
ம் எந்த நலத்திட்டங்களை பற்றியும் பேசாமல் இவரை வந்து இவரை மதித்து கூப்பிடல அப்படிங்கிறது ஒரு குறை அப்படின்னா வந்து இது சுயநலமாக இருக்குது. ஓபிஎஸோடைய பேச்சுக்களில் வந்து சுயநலம் தான் தெரியுது. அவர் வந்து ஏற்கனவே வந்து பாஜகவோட கூட்டணி சேர்ந்தப்போ கூட யாருக்கு சீட்டு வாங்கி கொடுத்தாரு? தன்னோட கட்சியில் இருக்க இந்த பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தாரா? இல்லை, அவருடைய மகனுக்கு சீட்டு அப்படின்னு தான் கேட்டு வாங்கி கொடுத்தாரு. அப்போ அவருடைய நலம் எல்லாம் எப்படி இருக்குன்னா, அவருடைய தன்னை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு புரட்சி தலைவர் இருந்த இடத்துல அவரை வைத்து பார்க்கறது மிக அரிது. அந்த மாதிரி போகிறதுனால சுற்றுப்பயணம் மேற்கொள்ளலாம், ஆனால் தொண்டர்கள் மதிப்பை பெற இயலாது என்பது என்னுடைய கருத்து. தொண்டர்கள் மதிப்பை பெற முடியாது. அதிமுக தொண்டர்கள் என்ன சாதாரணமானவர்களா? கலைஞர் அவர்களை திட்டி திட்டியே ஜெயலலிதா அவர்கள் கட்சியை வளர்த்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி அதுக்கடுத்து ஸ்டாலினை வந்து நேர் எதிர்கொண்டு அவர் செய்தும் திட்டங்களை எல்லாம் எதிர்த்து இந்தந்த திட்டங்கள் கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இது பண்ணியிருக்கார். எடப்பாடி பழனிசாமி அதை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கார். இப்போ கூட வந்து மேடைக்கு மேலே அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கார். நலத்திட்டங்கள் கொண்டு வரணும், ஊழல் ஆட்சியாக நடக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கார். அதை விட்டுட்டு இவர் ஏதோ இவரை கூப்பிடலைங்கிறக்காக இவர் வந்துட்டு போயிட்டு என்னமோ இவர் போய் நின்னார்னா அதில் வந்துட்டு ஒன்றும் மதிப்பே இல்லை. ஓபிஎஸ்ஸுடைய தன்னை நிலைமையை வந்து நிலைமை வந்து மாறுதல் வந்து அவர் கொடுக்க முடியாது. அதிமுகவுக்கு ஒரு தனி மெஜாரிட்டியை அவரால் கொண்டு வந்து நிலைநிறுத்த முடியாது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி தான் கரெக்டாக இருப்பார். ஆகையால் தலைவர் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் வந்து இணைய வேண்டும். இல்லை என்றாலும் திமுகவில் இணைவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. அதிமுகவில் இணைகிறதுக்கு இவர் ஒத்துக்கிட மாட்டேங்கிறார். ஆகையால் அவருடைய நிலைப்பாட்டில் இன்னும் ஓரிரு மாதங்கள் கழித்தவுடன் பார்த்தா ஒன்று அரசியலை விட்டு அவர் ஒதுங்கிடணும், இல்லைன்னா திமுகவில் அவர் இணைந்துடுவார் என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. அவர் இன்று பேசிய மீட்டிங்கிலிருந்து கட்சியை விட்டு பிரிஞ்சு நான் தனியாக நின்று நான் பிரச்சாரம் பண்ண போகிறேன், ஸ்டாலினை போய் பார்த்துட்டு வந்து பிரச்சாரம் பண்ணுறேன்னா அது எப்படி இருக்கும்? இது வந்து அதிமுகவை மறைமுகமாக வீழ்த்த அவர் போடும் சதி திட்டமோ அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுதே தவிர, ஓபிஎஸ் வந்து அதிமுகவை வளர்க்க வேண்டும், மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும்ங்கிற அந்த நிலைப்பாடிலிருந்து மாறிவிட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.